Kalkandu vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கால் கப்பு கல்கண்டு எடுத்திருக்கேன். கல்கண்டு இல்லைன்னா சீனியும் எடுத்துக்கலாம். இது மூணையும் முதல்ல அலசிட்டு ஊற போட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஊற போட்டுருங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் தண்ணியை வடித்து விட்டு நல்லா ஈரத்தை தொடச்சிட்டு மிக்சியில் அரைக்கணும். இப்போ வந்து இது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடித்து விட்டுறலாம். சுத்தமாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சிடணும். சுத்தமாக ஈரம் இல்லாமல் தொடச்சி விட்டுறலாம். அப்போ கல்கண்டு போட்டு அரைக்கும் போது தன்னால் ஈரப்பசை வந்துடும். உளுந்து அரைக்கிறதுக்கு தேவையான ஈரப்பசை வந்து கல்கண்டு சேர்த்து அரைக்கும் போது வந்துடும். அதனால் இப்போ துணியை வச்சு இந்த ஈரத்தை எல்லாம் நல்லா தொடச்சிருங்க. இப்போ ரெண்டு முறை நான் மிக்சியில் போட போகிறேன். பாதி பாதியாக போட போகிறேன். இதில் ஈரப்பசை வரணுன்றதுக்காக ஒரு பிடி கல்கண்டு. சீனியாக இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி போட்டுடலாம். இப்போ இதை அரைச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் அரைப்படணும். ஈரப்பசை வந்துருச்சு. இன்னும் அரைக்க அரைக்க ஈரப்பசை தன்னால் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக த தேவைப்பட்டால் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றினீங்கன்னா எண்ணெயை குடிச்சிடும். மீதம் இருக்க கல்கண்டையும் போட்டுக்கிறேன்.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை போடலாம். இந்த வடை வந்து எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக வரும். அதனால் எந்த சைஸ்க்கு நீங்கள் வடை வேணும்னு நினைக்கிறீங்களோ அதோட சின்னமாக தான் தட்டி போடணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வடை போடும்போது அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டணும். இது வந்து அடுப்பை குறைச்சி வச்சே தான் வேக விடணும். அடுப்பை கூட வச்சிங்கன்னா இனிப்பு போட்டிருக்கிறதுனால வேகமாக கருகிக்கிட்டு வந்துடும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு. கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க வடை மாவை எடுக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ தான் ஈஸியாக உருட்டை வரும். இந்த பேப்பரையும் தண்ணியில் நனைச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு பால் பே பால் பேக்கெட் பேப்பரோ இல்லாட்டா கொஞ்சம் கனமாக இருக்க பிளாஸ்டிக் பேப்பரோ எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருக்காவும் ஷேப் பண்ணும்போது தண்ணியில் நனைச்சிக்கிட்டு நனைச்சிக்கிட்டு தான் பண்ணணும். இப்போ வந்து போடுற வடை வந்து இந்த சைஸோட பெருசாக வரும். பெரிய பாத்திரத்தில் எண்ணெய் எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு வடை மூணு வடை போடலாம். இந்த பதம் வந்தாலும் எடுத்துடலாம். இப்போது kalkandu vadai ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.